அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மயிலாப்பூர் கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர சுவாமியின் அருளால் வாழ்க்கையிலே வெற்றிகள் கிடைக்கட்டும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படட்டும். நாளை கார்த்திகை இரண்டாவது சோமவார விரத நாள். சிவபெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழு நாளும் நவமி திதி உள்ளது. இன்று முழு நாளும் பூர நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலிலே இருந்த போட்டி குறையும். பிசினஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். தம்பதிகளிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல முடிவு எடுப்பீர்கள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு மன உளைச்சல் இருக்கும். வரும் நாட்களிலே அந்த பிரச்சனை தீரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சுக்கிர பகவானை ராசிதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக, கல்யாணத்துக்காக, விவாகத்துக்காக எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும்.
சிலருக்கு சாப்பாடு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புள்ளது. மாணவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. உங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் பிரஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களுக்கு உறவினர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்திலும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். சில பேருக்கு நண்பர்கள் வழியிலே திடீர் செலவுகள் வந்து போகும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், IVF treatment போன்ற ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி என்பர்களே, ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் அலைச்சல் உண்டு, விரய செலவும் கூடும். மதிய நேரத்தின் பின்னர் தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு குறிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு முடிவு செஞ்சு அதுக்கான முயற்சி எடுக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அட்மிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலே ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுக்கு புது பொறுப்புகளுக்கு உங்கள் பெயரெல்லாம் பரிந்துரைக்கக்கூடிய அற்புதமான நாள். கலைத்துறையினருக்கு பயணங்கள் இனிமையாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்மராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும்.
ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல வழி கிடைக்கும். கடன் விஷயத்திலே இருந்த தொல்லைகள் அகலும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். படித்துவிட்டு வேலை தேடும் சிலருக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். செஃப்பாக, குக்காக, ஹெல்ப்பராக இருப்பவர்களுக்கு, சர்வராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் விவசாயிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கெமிக்கல் மற்றும் இரும்பு, ஸ்டீல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. புதன் பகவானை ஆட்சியாகவும் உச்சமாகவும் கொண்ட கன்னிராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். சிலருக்கு திடீர் போட்டி ஏற்படும் வியாபாரத்திலே, தொழிலிலே. மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பழைய சொத்துக்கள் விற்பதில் வாங்குவதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வீட்டில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து அழைப்பெல்லாம் வரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வெளிநாட்டிலே சர்வண்டாக வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று கலைத்துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு புது வாய்ப்புகள் கூட வந்து செல்லும், பயன்படுத்திக்கங்க. எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு, நல்ல செய்திகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. அரசு ஊழியர்கள் சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். தனியார் பள்ளி அல்லது பாடசாலையில் ஆசிரியர்களாக பணியாற்றுபவர்களுக்கு வேறு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் அல்லது பொறுப்பு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. வெளிநாட்டிலே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்.
விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், சலூன், பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் புது வாய்ப்புகளையும் தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. காரியசித்தி மாலை சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள்ல உங்களுக்கே ஆச்சரியம் தர மாதிரி நடக்கும். சில விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்திக்கிங்க. வெளிநாட்டில் வேலை தேடுபவருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவு உண்டு. கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போடுறதை நிறுத்தணும். அதே மாதிரி காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. 2 விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேரும். விவாகம், திருமணம், கல்யாணத்துக்கு எடுத்த முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வரன்கள் கிடைக்கும் நாள். டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு இருந்த இழுபறி நிலைமை மாறும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரக்கூடிய நாள். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு இனிமையான செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகர ராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் கோபம் வரும். வீட்டில் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். திடீர் செலவுகளும் உண்டு. ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்திலே கண்ட்ரோல் தேவை.
மாலை நேரத்தின் பின்னர் சிலருக்கு பயணங்களின் பொழுது தடைகள், தாமதங்கள் வரும். அதனால் ஏர்போர்ட்டோ, ஹார்பர் மற்றும் ரயில்வே ஸ்டேஷன் செல்பவர்களெல்லாம் சீக்கிரமாக போகிறது நல்லது. டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் வந்து சேரும், விரயங்கள் உண்டு. சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும், விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை துர்க்கை போற்றி சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் வேறு வீட்டுக்கு மாறுவது பற்றிய சிந்தனை எல்லாம் வரக்கூடிய நாள். சொந்தமாக வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அதே மாதிரி ஹவுசிங் லோன் அல்லது ஹோம் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடக்கூடிய நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மீனராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு சோம்பல், அசதி இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். மாலை நேரத்தின் பின்னர் ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு அற்புதமான நாள், புது வாய்ப்புகள் வரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே டிரைவராக பணியாற்றுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. லக்ஷ்மி கணபதியை 2 நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நல்ல செய்திகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல மதுரை மீனாட்சி அம்மனின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.